இனிய வணக்கம் மகரம் ராசிக்கார நீர்களுக்கு மகரம் ராசிக்காரங்க சனி பகவான ராசிநாதனாக கொண்டவங்க உங்களை வரைக்கும் உண்மைக்கும் நேர்மைக்கும் மட்டும்தாங்க நீங்க எப்பவுமே துணை நிப்பீங்க உங்களுக்கு உண்மைக்கும் நேர்மைக்கும் புறம்பா யாராவது உங்ககிட்ட பழகினாலோ பேசினாலோ நீங்க அவங்களை ஒரு நிமிஷம் கூட அவங்க சொல்றத கேட்க மாட்டீங்க நீ எங்கிட்ட பொய் சொல்லிட்ட நீ எங்கிட்ட உண்மையா இல்ல நீ எங்கூட இந்த நிமிஷத்துல இருந்து பேச்சுவார்த்தை வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு விலகி போயிடுவீங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு உண்மைக்கும் நேர்மைக்கும் நீங்க எப்பவுமே கட்டுப்பட்டு இருப்பீங்க அது சொந்த பந்தமா இருந்தாலும் சரி தெரியாதவனா இருந்தாலும் சரி நேர்மையா உண்மையா இருந்தவங்க கூட தான் உங்களுடைய வாழ்க்கை பயணமே இருக்குங்க அதனாலேயும் உங்க உற்சார உறவினர்கள் யாருக்குமே உங்களை ஒரு துளி கூட சொல்லுவாங்க இந்த கொலி உலகத்துல நல்லதுக்கு காலம் இல்லைன்னு எப்படி இருந்தாலும் ஒரு நாள் ஜெயிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தாங்க நீங்க ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை பயணத்தை வாழ்ந்துட்டு இருந்தீங்க இருக்கிறீங்க மகரம் ராசிக்காரங்களை நீங்க நினைச்ச மாதிரி உங்க வாழ்க்கை ஒரு நாள் மாறும் அதனால் பக்கத்துல வந்துருச்சுங்க இந்த பிப்ரவரி மாசத்துல கண்டிப்பா உங்க வாழ்க்கை நிலை கண்டிப்பா மாற்றம் அடைந்தே தீரும் மகரம் ராசிக்காரங்களே எதுக்காக பாடுபட்டீங்களோ அந்த கண்டிப்பா நடக்கும் நீங்க நேர்மைக்கும் உண்மைக்கும் தாங்க பாடுபட்டீங்க அந்த நேர்மையும் உண்மையும் கண்டிப்பா ஜெயிக்க போகுது உங்களை மதிக்காதவங்க எல்லாருமே உங்களை மதிக்க போறாங்க உங்களுடைய நல்வழியில எல்லாருமே நடந்துக்க போறாங்க இந்த உலகமே உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க மகரம் ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்துல நீங்களே எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்களும் அற்புதங்களும் நடக்கப் போகுதுங்க என்னம்மா நீ நீ வேற அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டன்னு வேற சொல்றீங்க எங்களுடைய ராசிக்கும் அதிர்ஷ்டம் நடக்குதா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு என்னமோ சொல்லணுங்கிறதுக்காக வீடியோ பதிவுக்காக சொல்லாதீங்க அப்படிங்கிறீங்களா கிடையவே கிடையாதுங்க நான் சொல்றதெல்லாம் உண்மை கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் நடந்தே தீரும் இதை யாருனாலையும் தடுக்கவே முடியாது உங்கள் நல்லதுக்கும் உங்கள் நேர்மைக்கும் உங்கள் உண்மைக்கும் உங்கள் புகழுக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் நடந்தே தீரும் சரி சொல்லிட்டே கறங்களா அப்படி என்னதான் அதிர்ஷ்டம் அப்படின்னு கேக்குறீங்களா மகரம் ராசிக்காரங்களே சொல்லுட்டுங்களா என்ன அதிர்ஷ்டம்னு உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க போகுதுங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்க போகுதுங்க திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்துல இருந்த எல்லாம் நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் உங்களிடம் வந்து சேர போகுதுங்க உங்க சகோதர சகோதரிகளின் மூலம் உங்கள் வாழ் வாழ்க்கையில் பலவிதமான அற்புதங்கள் நடக்க போகுதுங்க உங்களுடைய தாய்வழி உறவுகளின் மூலம் உங்களுக்கு அனுகூலம் ஏற்பட போகுதுங்க உங்க உடல்நிலை ஆரோக்கியமாக சிறப்பாக இருக்கும் இதனால் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியாத இது வந்துருச்சோன்னு பயந்திருப்பீங்க ஆனா ஒரு நோய் இருக்காது ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா கூட உங்களுக்கு ஒண்ணுமே இல்லைன்னுதான் சொல்லுவாங்க ஆனா உங்களுக்கு ஒரு பயம் மன பயத்திலேயே இருப்பீங்க எனக்கு ஏதாவது நோய் இருக்குமா எனக்கு கை கைவழிக்குது கால் வலிக்குதுன்னு புலம்பிட்டே இருப்பீங்க உங்களுக்கு எந்த ஒரு நோயும் இல்லைங்க அது உங்களுடைய மன பயம்தான் அப்படிங்கறத இந்த பிப்ரவரி மாசத்துல நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்கக்கூடிய மாசமா இந்த பிப்ரவரி மாசம் இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இன்னும் பல விதமான அதிசயங்கள் நடக்க போகுது உங்க இல்லத்துல தொடர்ச்சியா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது காதுகுத்து சீமந்தம் போன சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகுது புதியதாக வீடு கட்ட ஆசைப்பட்டிருப்பீங்க சில பல தடங்கல்களால அந்த காரியம் வந்து தடைபெற்றிருக்கும் அந்த காரியம் எல்லாம் தங்கு தடையின்றி இனி வரக்கூடிய காலகட்டத்துல சிறப்பா அமோகமா நடந்து முடிக்க போகுதுங்க நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி ஒரு சொல்ல சொன்னாலும் சரி வாழ்க்கையோட நினைச்சத கண்டிப்பா சொல்ல போறீங்க பொதுவா சொல்ல போனா அங்க வாழ்க்கையில அதிசயங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும் என்னதான் அதிசயம் நடந்தாலும் இந்த ஒரு காரியத்தை மட்டும் உயிர் போகிற நிலை வந்தாலும் செய்யக்கூடாது அப்படி என்ன காரியமா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறீங்களா அது என்ன காரியம் தெரியுங்களா வாழ்க்கையில எந்த ஒரு எந்த ஒரு நிமிஷத்திலையும் நீங்க யார்கிட்ட எந்த ஒரு சொல்ல சொன்னாலும் சரி ஒரு செயலை செஞ்சீங்கனாலும் சரி அந்த சொல்லால அந்த செயலால நம்மளுக்கு என்ன பாதிப்பு வரும் மத்தவங்களுக்கு என்ன பாதிப்பு வரும் நமக்கு அந்த சொல்லால என்ன நன்மை மத்தவங்களுக்கு அந்த சொல்லால என்ன நன்மை என்று வாழ்க்கையோட நெளிவு சுழிவு ஆரான் நீங்க எந்த சொல்ல சொன்னாலும் மற்றவங்க கிட்ட சொல்லுங்க செயலை செஞ்சாலும் நிதானத்தோட செய்யுங்க அப்படி இருந்தா மட்டும்தாங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்துல எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம உங்களுக்கு வந்து சேரும் உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தாங்க ராசிக்காரங்களே புழக்கம் அதிக போகுது உங்களுக்கு வேலை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு வந்திருந்தீங்கன்னா உங்களுடைய படிப்புக்கேத்த தகுதிக்கேத்த வேலை கிடைக்க போகுது கண்டிப்பா நிச்சயமா கிடைச்சே தீரும் நீங்க இதனால் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் ரெண்டு டிகிரி முடிச்சிருப்பீங்க இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சிருப்பீங்க என்ன டிகிரி முடிச்சாலும் படிப்புக்கேத்த வேலை இல்லாம கஷ்டப்பட்டு இருப்பீங்க வேலை தேடினா கிடைச்சிருந்து அதனால கிடைக்கிற வேலையில போய் சேர்ந்திருப்பீங்க நம்ம அப்பா அம்மா கடனை உடனே வாங்கி படிக்க வச்சாங்க பிரயோஜனம் இல்லாம இந்த பணத்துக்காக நம்ம குடும்ப சூழ்நிலைக்காக இந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்கும் ஆறாயிரம் ரூபாய் வேலைக்கும் போயிட்டு இருக்கமே அப்படின்னு நீங்க நிறைய நாள் ஃபீல் பண்ணிருப்பீங்க அப்படிதான் சம்பளம் கம்மியா இருந்தா கூட பரவாயில்ல நம்மள எதுவுமே சொல்லாம திட்டாம வச்சிருந்தாங்கன்னா கூட நம்ம வேலை செய்யலாம் ஏனமா இழிவா பண்றது கஷ்டப்படுத்துறாங்களே இந்த இழிவுலயும் கேவலத்திலையும் இப்படியே போயிருமா நம்ம வாழ்க்கையில மாற்றமே வராதா இறைவா முருகா என் வாழ்க்கைய மாத்துவீங்களா இல்ல நான் என்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கட்டுமா இவங்க சொல்ற ஒவ்வொரு சொல்லையும் என்னால கேட்கவே முடியலையே என்னதான் வேலை செஞ்சாலும் நீ செய்யற வேலை எல்லாம் இன்னை எல்லாம் ஒரு என்னடா வேலை செய்யறன்னு கேவலமா இழிவுபடுத்துறாங்க சம்பளம்னு போய் கேட்டா உனக்கு பதிலாக வே வேலைக்கு போடணும்னு சொல்றாங்க அந்த அஞ்சாயிரம் ஆறாயிரத்து கூட அதிக சம்பளம் உனக்கெல்லாம் மூன்று சம்பளம் தான் கொடுக்கணும்னு கேவலப்படுத்துறாங்க இந்த சூழ்நிலை எப்படிதான் உயிரோட இருக்க முடியும் நான் வேலை முடிச்சுட்டு திரும்பி பேருந்துக்கு வர வழியில ரோடு கிராஸ் பண்ணும்போது கூட யோசிச்சிருப்பீங்க நீங்க இந்த வாழ்க்கையே இப்பவே முடிச்சுக்கலாமா ஒரு லாரி மேல மோதிர்லாமா அந்த மாதிரி மாதிரிவா தப்பு தப்பா யோசிப்பீங்க அந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டுட்டீங்க மகரம் ராசிக்காரங்களே கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கீங்க நீ வரக்கூடிய இந்த காலத்துல இந்த பிப்ரவரி மாசத்துல உங்க கண்ணீருக்கெல்லாம் ஒரு முடிவு வரப்போகுது உங்களுடைய படிப்புக்கும் உங்க கஷ்டத்துக்கும் ஒரு முடிவு வரப்போகுது உங்க படிப்புக்கும் உங்க கஷ்டத்துக்கும் ஏத்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வேலை மனநிறைவான வேலை இந்த காலகட்டத்துல கண்டிப்பா கிடைச்சே தீரும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தாங்க நடக்கும் மகரம் ராசிய உள்ளடக்கிய நட்சத்திரங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா உத்திராடம் இரண்டு மூன்று நான்காவது பாதங்கள் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் கிரகநிலை உங்களுக்கு இந்த இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாசம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ராசியில் சூரியன் புதன் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கரன் ராகு பஞ்சமஸ்தானத்துல குரு ரண ருண ரோகஸ்தானத்துல செவ்வாய்க பாக்யஸ்தானத்துல கேது அப்படிங்கிற மாதிரி கிரக நிலை இந்த பிப்ரவரி மாசம் உங்களுடைய ராசியில இருக்குதுங்க கிரக மாற்றம் பாத்தீங்கன்னா அஞ்சாம் தேதி பிப்ரவரி மாசம் ராசியிலிருந்து புதன் தன வாக்கு குடும்பஸ்தானக்கு மாற போறாருங்க பதினொன்னாம் தேதி பிப்ரவரி மாசத்தன்னைக்கு பஞ்சமஸ்தானத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு பன்னெண்டாம் தேதி பிப்ரவரி மாசத்தன்னைக்கு ராசியிலிருந்து குடும்பஸ்தானத்திற்கு மாறுராங்க இருபத்தி ஒன்னாம் தேதி பிப்ரவரி மாசத்தன்னைக்கு ரண ருண ரோகஸ்தானத்துல செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி மாசத்தன்னைக்கு அயன சைன ஸ்தானத்துல இருந்து புதன் ராசிக்கு மாறுறாருங்க பலன்கள் பாத்தீங்கன்னா பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் ரெண்டுமே இருக்குங்க பொது பலன்கள் பந்தல பாத்தர்லாங்க மகரம் ராசியினரே நீங்கள் அதிர்ஷ்ட நம்பாமல் உழைப்பினை நம்புவீர்கள் இந்த மாதம் பணத்தேவை அதிகரிக்கும் ராசிநாதன் சனி சஞ்சாரத்தால் இடமாற்றம் ஏற்படலாம் ஆடை அணிகளன் வாங்குவதன் மூலம் செலவு உண்டாகும் எதிர்பார்த்த பணவரவு இருக்கும் வாகன யோகம் கிடைக்கும் எதில் கையெழுத்து போடுவதாக இருந்தாலும் இரண்டு முறை ஆலோசனை பண்ணி கையெழுத்து போடலாமா வேண்டாமான்னு முடிவெடுங்க எந்த ஆவணமா இருந்தாலும் இது நீங்க கண்டிப்பா செஞ்சதாக பொறுமையை கையாண்டுதாங்க ஆகணும் எழுத்து வகையில் எதிலும் சிக்காமல் கவனமாக இருப்பது நல்லதுங்க தனஸ்தானத்தை ராசிநாதன் அலங்கரிக்கிறார் கூட்டுத் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் பார்ட்னர்களுடன் சுமூகமான முறையில் அணுத்தரிசி செல்வது ரொம்பவுமே நல்லதுங்க சண்டை சச்சரவு போட வேண்டாம் வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்படலாம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம் பணி நிமித்தமாக வெளியூர் தங்க வேண்டி வரலாங்க குடும்பத்தில் இருப்பவங்களுடன் கவனமாக பேசுவது நல்லது கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த ஈகோ பிரச்சனை நீங்கி கணவன் மனைவி இருவரும் வேறுபாடு இல்லாமல் குழந்தைகளுடன் சந்தோஷமான குடும்பத்துல வாழ போறீங்க வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது உறவினர்கள் நண்பர்களுக்கு உதவி செய்வதன் முன் ஆலோசனை செய்து கொள்வது நல்லதுங்க பெண்களுக்கு பணவரத்து திருப்தி வரும் வெளியூர் பயணம் செல்ல நேரலாம் தோழர்களுடன் சுமூகமாக பேசி பழகுவது நல்லது கலைத்துறையினருடன் கலைத்துறையினருக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை செய்து முடிப்பீங்க கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை பணவரத்து திருப்திகரமாக இருக்கும் புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க புதிய நண்பர்களின் மூலம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் அற்புதங்களும் நடக்க காத்துக்கிட்டு இருக்குதுங்க அரசியல் துறையினர்களுக்கு எதிலும் கூடுதலான கவனம் செலுத்தணும் எழுத்தா கவுத்தனு எந்த ஒரு முடிவையும் எடுத்துடாதீங்க அரசியல்வாதிகளே காரிய வெற்றி கிடைக்கும் பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகப்படும் வந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் வேகம் காணப்படும் சக மாணவர்களுடன் சுமுகமாக அனுசரித்து போவது நல்லதுங்க இது பொது பலன் பார்த்தாச்சுங்க அடுத்ததான் நம்ம நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன பலன் அப்படிங்கறத நம்ம விரிவா பாக்கலாங்க முதலாவதாக உத்திராடம் இரண்டு மூன்று நான்காவது பாதம் இந்த மாதம் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லதுங்க காரிய தடை தாமதமாக ஏற்படலாம் மனோதைரியம் கூடும் எதிலும் மந்தமான சூழ்நிலை உருவாகும் ஆனாலும் கடுமுயற்சிக்கு பின் எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடந்து முடிக்கும் மனக்குழப்பம் நீங்கும் இதனால் வரைக்கும் உங்க மனசில் இருந்த குழப்பங்கள் சங்கடங்கள் எல்லாம் நீங்குங்க உங்களுக்கு தாய் உறவுகளின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நட்பயன்கள் நடக்குங்க உங்க சகோதர சகோதரிகளால உங்களுக்கு பேரும் புகழும் அதிகரிக்குங்க உங்க குழந்தைங்களோட கல்வியில மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் காணப்படும் பெண்களாக பொறுத்தவரை ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள் ஆண்களை பொறுத்தவரை சொந்தமா வீடு வாங்கி வீடு கட்டுவீங்க உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலச்சி நிற்கும் கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை உங்க குடும்பத்தோட வாழ போறீங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காவது பாதம் உங் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு அருகில் உள்ள சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை மனதார வேண்டி வாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் நன் பணம் வந்து சேரும் பயணங்கள் சாதகமான பலனை தரும் தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் சென்றாலும் மன திருப்தியளிக்காத நிலை காணப்படும் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் முழு கவனம் செலுத்த வேண்டி இருக்கும் திருவோணம் நட்சத்திரக்காரங்களே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் திருமண தடை நீங்கி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட போகுதுங்க பூர்வீக சொத்து பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து சேர போகுதுங்க உங்களுடைய வருகையினால உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியான தருணங்கள் உருவாக போகுதுங்க உங்க குடும்பத்துல தொடர்ச்சியாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் வீடு கட்டி புது வீட்டுக்கு போறது சீமந்தம் காதுகுத்து திருமணம் போன்ற பலவிதமான நிகழ்ச்சிகள் நடக்குங்க உங்க மகனுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்குங்க உங்க மகளுக்கு நல்ல இடத்துல வரன் கிடைச்சி திருமணம் நடக்குங்க உங்க குழந்தைங்களோட கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றம் காணப்படுங்க உங்க தாய் உறவுகளின் மூலம் உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்க காத்துட்டு இருந்திருக்குங்க உங்களுடைய அப்பாவின் மூலம் உங்களுக்கு அன்பும் பாசமும் பல மடங்கு கிடைக்குங்க நீங்க புதிய தொழில் தொடங்கி அந்த தொழில லாபம் இரட்டிப்பாக கிடைக்குங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் திருவனம் நட்சத்திரக்காரங்களே உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் அற்புதம் நிறைந்த மாதமாக மாற இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கி இன்பங்கள் பல மடங்காகும் பரிகாரம் என்னென்னு பாத்தீங்கன்னா உங்கள் இல்லத்தில் அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணிக்குள் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கி உங்கள் குறைகளை கூறி வாருங்கள் உங்கள் குறைகள் காணாமல் போய் உங்கள் வாழ்க்கையில் நன்மை பல மடங்காகும் அடுத்ததாக அவிட்டம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் இந்த மாதம் புதிய நபர்களின் அறிமுக அறிமுகம் நன்மையை தரலாம் அவர்களுடன் பொறுப்புடன் பொறுப்புடன் பழகுவது உங்களுக்கு நன்மையை தரும் உத்தியோகத்தில் இருப்பவர்களின் திறமை வெளிப்படும் மேல் அதிகாரிகளுடன் ஆதரவாக இருப்பார்கள் உங்களுடைய உடன் பிறந்தவர்களின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் நடைபெறப் போகுதுங்க அது மட்டும் இல்லைங்க உங்கள் மனைவி வழி உறவுகளின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான வெற்றி நிமித்தங்கள் நடக்கப் போகுது உங்களை இதுவரைக்கும் மதிப்பாக இருந்த உங்களுடைய மனைவி உங்களுடைய உறவினர்கள் உற்றார் உறவினர்களிடையா உங்களுடைய பெருமையும் புகழையும் சொல்லி உங்களை மிகவும் பெருமைப்படுத்துவாங்க நீங்க எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுதுங்க பிப்ரவரி மாதம் மிகவும் அமோகமான மாதமாக உங்களுக்கு இருக்கு பிப்ரவரி மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள் பல மடங்காகும் பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா விநாயக பெருமானை தீபம் ஏற்றி வழிபட காரிய தடை நீங்கி வெற்றி பெறும் வெற்றி கிடைக்கும் குடும்பத்தில் இருக்கும் கவலைகள் நீங்கி குடும்பத்தில் கடன் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழக்கூடிய காலகட்டம் இறைவன் உங்களுக்கு கொடுப்பாரு நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் மகரம் ராசிக்காரங்களே உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தீங்கன்னா திங்கள் கிழமை புதன்கிழமை அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி பிப்ரவரி ஏழாம் தேதி பிப்ரவரி எட்டாம் தேதி பிப்ரவரி க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய தினங்கள்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதி பிப்ரவரி பதினாலாம் தேதி இந்த தேதிகளில் நீங்கள் எந்த